வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட நான்கு வருஷமா வெற்றிகரமான ஒரு பயணமா இருக்கு நம்மளோட சேனல். எப்பயுமே ஃபைனல்ஸ் யார் வின் பண்ணுவாங்க இது போன்ற தகவல்களை நம்ம சேனல் மட்டும்தான் வழங்கியிருக்கு. இந்த வருஷமும் வரும். முதல் ஒரு மூன்று நாட்கள் முடிந்த பிறகு அந்த தகவல்கள் அனைத்துமே வரும். சரி, இப்போ வந்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோலாகலமாக போயிட்டு இருக்கு. ரெண்டாவது மேட்ச் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும். போன வருஷம் ரன்னர் அப்பா இருந்த எஸ்ஆர்ஹெச் ஆரம்பத்துல இருந்தே ஒரு பிரைம் ஃபார்ம்ல இருந்த ஒரு டீம் இந்த வருஷமும் அதே ஃபார்மை வந்து மெயின்டைன் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த மேட்ச் எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் பெங்களூர்ல சண்டே அன்னைக்கு மதியானம் மூணு முப்பது மணிக்கு ஒரு நல்ல ட்ரீட்டா இருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே. ஓகேங்களா? டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, டாஸ் வந்து ராஜஸ்தான் டீம் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ராஜஸ்தான் டீமோட ஒரு பிளேயிங் லெவன், அதாவது ப்ராபபிள் லெவனையும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோடைய ஒரு ப்ராபபிள் லெவனையும் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அந்த வகையில் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட். அபிஷேக் சர்மா ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஒரு சில டைம் அவருக்கு ஒரு பவுலிங்கும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? டிராவிஸ் ஹெட் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன், ஒரு அதிரடி ஆட்டக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு எதிரணிக்கு ஒரு தலைவலியை கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர்னா அது டிராவிஸ் ஹெட். இஷான் கிஷன் ஒரு மும்பை டீமுக்கு எப்படி ஒரு தூணா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷமும் அதே ஃபார்மை மெயின்டைன் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டி, ஓகேங்களா? போன வருஷம் ஒரு எஸ்ஆர்எஸ் டீம் ஒரு கண்டெடுத்த ஒரு வைரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆஸ்திரேலியா போய் ஆஸ்திரேலியன்ஸ் எல்லாரையுமே ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வந்து பறக்க விட்ட ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பயங்கரமான ஒரு ஆல்ரவுண்டிங் எபிலிட்டியை வந்து அவர் வந்து கொடுத்தாரு இந்திய அணிக்காக பேட்டிங் அண்ட் பவுலிங்ல. ஹான்ரிச் கிளாசன் எப்படிப்பட்ட பிளேயர்னு உங்களுக்கே தெரியும். இப்போதைக்கு கரண்ட் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஹான்ரிச் கிளாசன் தான். அந்த சாம்பியன்ஸ் டிராஃபி அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணலை. பட் ஐபிஎல்னு வந்துட்டா அவரோட பங்களிப்பு அந்த அணிக்கு பெரிய ஒரு பக்கபலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அபினவ் மனோகர், இது உங்களுக்கு தெரியாது. அவர் வந்து ஐபிஎல் இது வரைக்கும் எந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல இருக்காரு, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் மகாராஜா லீக்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துச்சு. அந்த டீம் அந்த டீமுக்காக ஒரு ஒன் மேன் ஆர்மியா வந்து அவர் மட்டும்தான் வந்து ப அவரோட பங்களிப்பை கொடுத்தாரு. அந்த அளவு வந்து ஒரு அற்புதமான பிளேயர். ஜிடி டீம்ல இருக்கும் போதுமே அவரோட பங்களிப்பை அவர் கரெக்டாக கொடுத்துருக்காரு. அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் அவரோட தாக்கத்தை வந்து அந்த அணிக்கு ஏற்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா? பேட் கமின்ஸ் ஒரு பயங்கரமான கேப்டனுங்க. எந்த லீக்ல எங்க விட்டாலுமே அந்த டீமை குறைஞ்சது செமிஃபைனல்ஸ் அண்ட் ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர்னா அது பேட் கமின்ஸ் தான். ஹர்ஷல் பட்டேல் கிட்டத்தட்ட ஆர்சிபி டீமுக்கு ஒரு சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணாரு. போன வருஷம் பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ராகுல் சகர் இவரோட பயணமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். மும்பை டீம் பெர்ஃபார்ம் பண்ணாரு, பஞ்சாப் கிங்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணாரு, இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கு வந்திருக்காரு. ஸோ அவருமே ஒரு அற்புதமான பிளேயர். முகமது ஷமி சொல்லவாங்க வேணும், ஸ்விங் கிங். அதாவது ஸ்விங் கிங்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வர் குமார் சொன்னாலுமே இவரும் ஒரு நல்ல ஒரு ஸ்விங் பவுலர் தான். ஓகேங்களா? இவரோட பங்களிப்பு சாம்பியன்ஸ் டிராஃபில எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து ஆடம் சாம்பா, ஆஸ்திரேலியன் டீம்ல ஒரு அசைக்க முடியாத ஒரு ஸ்பின் பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஆடம் சாம்பா தான். ஒரு இம்பாக்ட் பிளேயரா அதர்வா டைடே வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராஜஸ்தான் டீம்ல Yashasvi Jaiswal left hander batsman, opening இறங்குறவர். சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன் வந்து எந்த கட்டத்திலையுமே எப்பவுமே அடக்கவே முடியாது. ஏன் சொல்றேன்னா எந்த ஒரு லீக் எங்க விட்டாலுமே முதல் ரெண்டு மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வாருங்க. ஒரு டைம் சரியா இருக்கு சரியில்லை அப்படின்றது வேற. பட் அவரை நீங்க கன்ஃபார்மா வந்து டீம்ல எடுத்து வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பேட்டர்ன் பிரகாரம் இந்த போட்டியில பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் இந்த மாதிரி நான் நிறைய டைம் செக் பண்ணிட்டேன். அவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்டியில எப்படியாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. உங்களோட டீம்ல பத்து டீம் மேக் பண்றீங்கன்னா அஞ்சு ஆறு டீம்ல அவர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நிதிஷ் ராணா அவருமே வந்து ஒரு ஆல்ரவுண்டர் தான். பட் அவருக்கு பெரும்பாலும் பவுலிங்லாம் அதிகமாக தர மாட்டாங்க, பேட்டிங் தான் பண்ணுவார். ஒன் டவுன் டூ டவுன்ல வருவார். ரியான் பராக் போன வருஷம் ஆர்ஆர் டீம் அந்த அளவுக்கு கொண்டு போனதுக்கு காரணமே ரியான் பராக் தான் சொல்லலாம். தென் துருவ் ஜூரேல் ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். வாய்ப்பு கிடைக்கும் போது அவரே ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வந்து சிங்கிள் ஹேண்டடாக வின் பண்ணி கொடுத்தாரு போன வருஷம் ஆர்ஆர் டீமுக்காக. ஷிம்ரன் ஹெட்மயர் ஒரு பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் அப்படின்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட கடைசியில வந்து ஒரு சில டைம் வேற மாதிரி மேட்சை வந்து திருப்பிடுவார். மேட்ச்சு ஆப்போசிட் டீம்ல இருக்க அந்த மொமெண்டத்தையே தன்னோட டீம் பக்கம் சாய்க்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் ஷிம்ரன் ஹெட்மயர். நிறைய டைம் அதை பண்ணியிருக்காரு. வனிந்து ஹசரங்கா ஒரு நல்ல வந்து ஒரு ஆல்ரவுண்டர். அவர் கிட்டத்தட்ட பவுலிங் ஆல்ரவுண்டர். அவர் பவுலிங் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர். ஒரு சில டைம் பேட்டிங் கிடைச்சாலும் அடிப்பார் அவர், சிக்ஸு ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. மகேஷ் தீக்ஷனா நம்ம சிஎஸ்கே கண்டு சிஎஸ்கேல ஒரு பெரிய ஒரு தூணாக இருந்த ஒரு பிளேயர் தான். அவர் இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக விளையாட போயிருக்காரு. சந்தீப் சர்மா என்ன ஒரு ஃபார்ம் போன வருஷம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணார் போன வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம்லாம். துஷார் தேஷ்பாண்டே இவருமே சிஎஸ்கேலேருந்து ஆர்ஆர் டீமுக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆனவர் தான். பட் அற்புதமான ஒரு பிளேயர். சுபம் டூபே ஒன்றும் பெருசாக இது வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ணல. ஒன்று ரெண்டு மேட்ச் வாய்ப்பு கிடைச்சிது, அதில் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணார். பட் மேட்சை முடிச்சு முடிச்சு கொடுக்குற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாரான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? ஸ்கோர் வந்து ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் வரதுக்கான வாய்ப்புல இருக்குது. ஏன்னா ஹைதராபாத்தில் எந்த மாதிரி ஒரு ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். ஒரு நல்ல ஒரு பாட்டா விக்கெட்டு அங்கே வந்து நல்ல ஒரு ஸ்கோர் வரும். அன்னைக்கு கிரக அமைப்பு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் மேட்ச் ஆரம்பிக்குது. கடக லக்னத்தில் ஆரம்பிச்சு சிம்மம் கன்னி வரைக்கும் மேட்ச் வந்து மூவ் ஆகும். நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் தனுஷ் ராசியில் வந்து நடக்குது. ஓகேங்களா? மதியானத்தில் வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்சோட ஃப்ளோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கும். எஸ்ஆர்ஹெச் டீமு தோக்கிற மாதிரி போய் அங்கேருந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பேட் கமின்ஸ் வந்து கேப்டனாக இருந்தாருன்னா அந்த மேட்ச்ல எனக்கு தெரிஞ்சு கேப்டன் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொதல் மேட்ச் மட்டும் கேப்டன் மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அந்த மாதிரி மாத்தினாங்கன்னா எஸ்ஆர்ஹெச் டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னோட வின்னர் யாருன்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாகிராமில் பதிவிடுவேன். அதை வந்து டச் பண்ணு, அதை வந்து பார்த்துக்கோங்க. டெய்லியும் மார்னிங் வந்து ஆறு மணிக்கு மேட்ச் நடக்கிற அன்னைக்கு பதிவிட்டுருவேன், அதை பார்த்துக்கோங்க. பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அஞ்சாவது ஓவர்லேருந்து பதினஞ்சாவது ஓவர் வரைக்கும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து செகண்ட் இன்னிங்ஸில் அஞ்சாவது ஓவர்லேருந்து பதினஞ்சாவது ஓவர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள் அப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. மொதல் அந்த அஞ்சு டு பத்து வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆர்ஆர் டீம் ஃபேவர் ஆகும். பத்து டு பதினஞ்சு எஸ்ஆர்எஸ் டீம் ஃபேவர் ஆகும். இந்த சைடு செகண்ட் இன்னிங்ஸில் அஞ்சு டு பத்து அஞ்சாவது ஓவர்லேருந்து பத்தாவது வரைக்கும் எஸ்ஆர்எஸ் டீம் ஃபேவர் ஆகும். பதினொன்று டு பதினஞ்சு ஆர்ஆர் டீம் ஃபேவர் ஆகும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேருந்து மேட்ச்சு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு ட்ரேடிங் மேட்சாக இருக்கலாம். ஓகேங்களா? இதில் பெஸ்ட் பிளேயர்ஸ் கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் ஆண்ட்ரிஸ் கிளாஸும் இந்த சைடில் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த சைடில் யாஷஸ்வி ஜெய்ஸ்வாலையும் சந்தீப் சர்மாவையும் நீங்கள் கேப்டன் விசியாக வந்து சூஸ் பண்ணலாம். பெஸ்ட் பிளேயர்ஸாக அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்டு, ஓகேங்களா, Nitish Reddy, Heinrich Klaasen, Pat Cummins, Harshal Patel, Mohammed Shami. இந்த சைடு ராஜஸ்தான் ராயல்ஸில் Yashasvi Jaiswal, Nitish Rana, Riyan Parag, Shimron Hetmyer, Jofra Archer, Sandeep Sharma, Tushar Deshpande இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் அணியில் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, டிராவிஸ் ஹெட்டை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, ஆண்ட்ரிஸ் கிளாசனை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, பேட் கமின்ஸை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, யாஷஸ்வி ஜெய்ஸ்வாலை கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஷிம்ரன் ஹெட்மயர் அவர் வந்து ஒரு வேளை பேட்டிங்கில் மேலே வராருன்னா அவர் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பார், அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ரியான் பராக் கம்பல்சரி எடுத்துக்கோங்க, சந்தீப் சர்மாவை கம்பல்சரி எடுத்துக்கோங்க, துஷார் தேஷ்பாண்டேவை கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? மற்றவங்கள எல்லாத்தையும் நீங்கள் ரொட்டேஷன் முறையில் வந்து பயன்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல தகவல்கள் நம்ம சேனலில் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் நிறைய அப்டேட்டை demo teams and players prediction, last time updates எல்லாமே வந்து டெலிகிராம் சேனலில் தான் தருவேன். டெலிகிராம் சேனல் லிங்க்குக்கே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. மேட்ச் வின்னர் ப்ரிடிக்ஷன் வந்து இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. புதுசாக பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம், நன்றி.